ஒரு சிவப்பு கலரில் சரபண்டராஜ் கவிதையெல்லாம் போட்டு வந்து காமிச்சோன்னா எனக்கு பயமாகி போச்சு. நாங்கள் தான் எங்கள் அப்பா ஒரு சின்ன வியாபாரி, இவர் தான் பிறகு அடிச்சு பிடுங்கிற மாதிரி பெரிய அருவாள் சித்தைகளோட வர்றாரு மட்டும் நான் ஓடி ஒளிஞ்சிட்டேன். ஏன்னா திராவிட இயக்கம் பெரும்பாலும் அது வந்து அந்த அந்த முரத்தால் புலியை விரட்டிய சங்ககால அது அந்த பாட்டு தமிழ் இதிலே சங்க இலக்கியத்தில் கிடையாது. அதை வந்து அவர் வெளிப்படையாக பேசுகிறார். எப்படி வந்து ஒரு பெண் வந்து காமத்தை சொல்ல முடியுமா சங்க இலக்கியத்தில்? வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்களா? இது இப்படி வந்து சில கேள்விகளை வந்து அவர் கேட்குறார். இந்த மொழிக்குள்ள வந்து ஆணுக்கான சொற்கள் பெண்ணுக்கான சொற்கள் இருக்கு. இப்போ விதவைன்னு சொல்கிறேன், விதவைன்னு ஒரு சொல் இருக்கா? ஓடுகாலின்னு சொல்கிறோம், ஓடுகாலன்னு ஒரு சொல் இருக்கா? அடிக்கடி முருகேசபாண்டியன் பேசுவார்.
இதெல்லாம் எங்கள் ஒரு செட்டு. நாங்கள் அவன் அண்ணன் வந்து இருக்கிறதுல சீனியர். நாங்கள் இதில் அந்த பல்கலைக்கழகம், அமெரிக்கன் கல்லூரி, அந்த எல்லா லிங்கில் அது எனக்கு முன்னாடி அமெரிக்கன் கல்லூரியில் ப தமிழ் படித்த நண்பர் வந்து ஆனந்தகுமார், முனைவர் ஆனந்தகுமார். அவர் வந்து காந்தி கிராமம் கிராமிய பல்கலைக்கழகத்தில் வந்து தமிழ்துறை தலைவராக இருந்து அப்புறம் அங்கே சிண்டிகேட் பல்வேறு பொறுப்புகள் இருந்தவர். சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். அது பல பேருக்கு தெரியாது. அவர் மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தொடர்ச்சியாக அன்றிலிருந்து இன்று வரை ஒரு நாற்பது ஆண்டுகள் மேல் எழுத்துலகில் இயங்கி கொண்டிருக்கிற மொழிபெயர்ப்பு, விமர்சனம், பல்வேறு துறைகள் இயங்கி கொண்டிருக்கிற ப பன்மொழி வித்தகர் முனைவர் ப ஆனந்தகுமார் அவர்களை சங்க இலக்கிய வாசிப்பு என்ற தலைப்பில் பேசுமாறு அழைக்கிறேன். ரொம்ப முக்கியமான அடையாளம்னா கலை இலக்கிய பெருமன்றத்துடைய மாநில தலைவர்களில் ஒருவர் அவர்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நண்பர் முருகேசபாண்டியன் தமிழக அரசினுடைய மிக முக்கியமான விருது, ஒரு அகில இந்திய அளவில் வழங்கப்படக்கூடிய ஒரு விருதை உயர்ந்த இசைக்கலைஞர் பாடகர் ஜேசுதாஸோடு ஒரு விருதை பகிரக்கூடிய முறையில் பாரதியாருடைய இயல் விருதை அவர் பெற்றிருக்கிறார். உண்மையிலே வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. சரவணன் கூட சொன்னாப்புல, ஐயா அவர் வரும்போது ரயில்வே ஸ்டேஷனில் கொஞ்சம் மேலதால வச்சு அடித்து கூட்டு வரணும் ஐயா, அதான் என் மரியாதை என்னாப்புல. நான் முருகேச பாண்டியன் சொன்னேன், அவர் ஏதாவது சொல்லுவாப்புல, நீங்கள் விடுங்க சும்மா இருங்க அப்படின்ட்டாப்புல. ஆனால் உண்மையிலே வந்து அது ஒரு மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய விஷயம். ஏன்னா நம்ம நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள நம்ம நிறைய மறந்துடுறோம். உண்மையிலே வந்து அந்த விருது வாங்கினது வந்து தொலைக்காட்சியெல்லாம் வந்து நாங்கள் வீட்டையெல்லாம் காமிச்சோம், எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அந்த விருது ஏதோ நாம் வாங்கின மாதிரி ஒரு உணர்வு. நண்பர் முருகேசபாண்டியன் விருது வாங்கிய விருது நாம் பெற்ற விருது போல் நமக்கெல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சி. உண்மையிலே இது வந்து ஒரு கொண்டாடப்பட வேண்டியது. இன்னும் ஒரு சிறிய தொடக்கம்தான். நான் கூட சரவணன்ட்ட சொன்னேன், இதை இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் எல்லா மதுரையில் உள்ள எல்லா அமைப்புகளும் சேர்ந்து செந்தமிழ் கல்லூரி போன்ற ஒரு இடத்துல ஒரு ஐநூறு பேர், ஒரு முந்நூறு நானூறு பேர் சேர்கிற மாதிரி நம்ம வந்து செய்யணும், ஒரு பெரிய அளவில் அதை செய்யணுதுன்னு. இது ஒரு எளிய தொடக்கம், ஒரு சின்ன கிளை அளவில் நாங்கள் பண்ணுறோம். பின்னாடி நம்ம மாவட்ட அமைப்புகளில் இருந்து செய்யலான்னு சொன்னார். அதில் முதல்ல வந்து நண்பர் முருகேச பாண்டியனுடைய மகிழ்ச்சியை நாம் அவரோடு சேர்ந்து நானும் அதை பகிர்ந்து கொண்டாடுகிறேன். முருகேச பாண்டியனை பொறுத்தளவில் இப்போ ரவி சொன்ன மாதிரி நாங்கள் மதுரை பல்கலைக்கழகத்தில் தான் அறிமுகம். முதல்ல வந்து நம்ம வடிவேல் சொன்ன மாதிரி அவர் ஒரு டெரராக தான் எனக்கு அறிமுகமானார். ஏன்னா அப்போல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒன்றும் பெரிய கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்லாம் தெரியாது. நாங்கள் எம்ஏ படிச்சுக்கிட்டு இருப்போம். திடீர்னு வந்து அவர் ஒரு அப்போல்லாம் எம்எல் இதில் இருந்தார். ஒரு சிவப்பு கலரில் சிரபண்டராஜ் கவிதையெல்லாம் போட்டு வந்து காமிச்சோன்னா எனக்கு பயமாகி போச்சு. நாங்கள் தான் எங்கள் அப்பா ஒரு சின்ன வியாபாரி, இவர் தான் அப்புறம் அடிச்சு பிடுங்கிற மாதிரி பெரிய அருவாள் சித்தைகளோட வர்றாரு மட்டும் நான் ஓடி ஒளிஞ்சிட்டேன். அப்புறம் விடலை. அப்புறம் பார்த்தா ஒரு நாள் ஐயாட்ட டிஎஸ்என் ஐயாட்ட உட்காந்து பார்த்தேன், அங்கேயும் வந்துட்டார். வந்து ஐயாவோட கடுமையாக வாக்குவாதம் பண்ணுறாரு. நீங்கள் என்ன பெரிய ஓட்டுப்பட்டி சொன்னாங்க இதெல்லாம் பேசுகிறீங்க, நீங்களாம் ஒரு கட்சியாக சிபிஐ அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. என்னடா அது எங்கே போனாலும் இவர் துரத்தி துரத்தி வர்றாரு அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் போக போக அப்புறம் முருகேச பாண்டியன் ரொம்ப நாங்கள் அப்புறம் படித்தோம். படிக்கும்போது வந்து அவரை ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாதி மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சார். அப்புறம் பழக பழக அவர் வந்து ஒரு நெருங்கிய நண்பராகிட்டார். குறிப்பாக வந்து எனக்கு என்னை பொறுத்த அளவில் நம்மள பெரிய சிறுபத்திரிகை அனுபவம்லாம் நமக்கு கிடையாது. ஆனால் நம்ம ரவி சொன்ன மாதிரி நிறைய சிறுபத்திரிகையோடு அவர் தொடர்பு வச்சுருந்தார். நான் அந்த பின்னை காலனியை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அப்போ வந்து மதுரையில் பாரதி புக் ஹவுஸ் இருந்தது. நண்பர் கோணங்கி இருக்கிறார், அவருக்கு தெரியும். அங்கெல்லாம் சாயந்தர நேரங்களில் வந்து சந்திப்போம். அப்போ இந்த மாதிரி சொன்னேன், ஐயா டிஎஸ்என் ஐயா இருந்தார், அதை காமிச்சேன். அந்த போஸ்ட் கலோனிஸ்ட் அப்போ தான் முத முத தமிழில் வந்து முத்துமோகன் அந்த புஸ்தகத்தை கொடுத்து நீ எழுதியான்னார். அப்புறம் முருகேச பாண்டியனை கொடுத்து இதை விடுங்க, வேறு நல்ல பத்திரிகையில் போடணும்னு சொல்லி கவிதாசரனில் வாங்கி போட்டார். அது மாதிரி என்னுடைய சில கட்டுரைகள், அப்புறம் உயிரெழுத்து உயிர்மை, இப்படி பரவலாக வந்து ஒரு பல தரப்பில் தெரிகிற மாதிரியான ஒரு ஆளாக மாற்றி விட்டதில் முருகேச பாண்டியனுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. அதனால் அவர் வந்து நிறைய பேரை வளர்த்து விடுவார். நிறைய படைப்பாளிகள், விமர்சகர்கள் நிறைய வளர்த்து விடுவார்கள். இன்றைக்கி வந்து அப்படி தீவிரமாக இப்போ தான் வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. அப்படி இல்லாமல் பலரை வளர்த்து ஒரு இலக்கிய உலகை ஒரு சகஜமாக்குற ஒரு நண்பர் தான் முருகேச பாண்டியன். இன்றைக்கி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா கோணங்கி வந்திருக்கிறார், பேராசிரியர் வின்சென்ட் அவரெல்லாம் வந்து மதுரையில் ஒரு மீ மூத்த பேராசிரியர், ஏராளமான நூல்களை மொழிபெயர்த்தவர், அமைதியாக வந்து உட்கார்ந்துருக்கிறார் ஐயா. இப்போ நானும் முருகேச பாண்டியன் கூட பேசினா அவரை பற்றி ஒரு பேட்டி எடுத்து நம்ம உங்கள் நூலகத்தில் போடணுன்னு விரைவாக செய்வேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை செய்ய, ஏன்னா நம்ம வாழ்கிற காலத்தில் ஒரு கலைஞனை வந்து மதிக்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு தேவை. அதனால தான் இன்றைக்கி வந்து பேசுகிறோம். இப்போ இந்த புத்தகத்தை பொறுத்தளவில் எனக்கு வந்து இந்த சங்க இலக்கியங்கள் பற்றிய அவருடைய ஆய்வுகளை பேசணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ரெண்டு புத்தகம் வந்திருக்கு. ஒன்று மறுவாசிப்பில் செவ்வியல் இலக்கிய படைப்புகள், இன்னொன்று பழந்தமிழ் இலக்கியத்தில் விளிம்பு நிலையினர். இப்போ இது இது எல்லாமே வந்து ஒரு இந்த கட்டுரைகள்லாம் எப்படி எழுதினார்னா எங்களுக்கு தெரியும் அவர். ஏன்னா அந்த கா செவ்விய இந்த செம்மொழி இலக்கியத்தில் ஒரு படம் கொடுத்தாங்க. அப்போ கொடுத்து சங்க இலக்கியத்தை பற்றி நிறைய ஆங்காங்கே நிறைய பயிலரங்குகள், கருத்தரங்குகள். அப்போ வந்து ஆள் கிடைக்கல பேசுறதுக்கு. இப்பயும் கூட நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தீவிரமாக ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு பல்கலைக்கழக அளவில், கல்லூரி அளவில் ரொம்ப அரிதாக போயிட்டாங்க. விஷயங்களை பேசுறதுக்கு ஒரு இதை ஒரு கவனமாக பார்த்து ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக ஒரு விஷயத்தை பேசுறதுக்கான ஆட்கள் ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. இந்த பெரியசாமி ராஜா இருக்கார், அவர் எவ்வளோ பாடுபடுறாருன்னு தெரியும். ஒரு கூட்டத்தை ஒரு புத்தகத்தை பற்றி ஒரு அறிமுகம், இப்போ நவம்பர் புரட்சி ரசா போட்டாப்புல அந்த புத்தகத்தை யார் பேசுறது? மதுரையில் நீங்கள் யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆட்கள் வந்து குறைவாக இருக்காங்க. ஆனால் அப்படியான அந்த சூழலில் இந்த பயிலரங்கம் வந்தபோது முருகேசபாண்டியன் வந்து தொடக்கத்தில் அவருடைய இது வந்து ஒரு நவீன இலக்கியம் சார்ந்த வாசிப்பு தான். அப்படி பயிலரங்கங்கள் வந்தபோது சங்க இலக்கியம் பற்றி வாசிப்பதற்கான ஒரு தேவை வந்தபோது அவர் வந்து அவருடைய ஒரு நிலையிலிருந்து அதை வாசிக்க ஆரம்பித்தார். ஏன்னா அப்போல்லாம் வந்து ஒரு பின்னவீனத்துவம், அப்புறம் வந்து இந்த கட்டவிழ்ப்பு, டீகன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாம் வந்த பிறகு சங்க இலக்கியத்தை ஒரு புனித பிறவியாக பிரதியாக பார்க்கறது, அதை வந்து மூவேந்தர்களுடைய வெற்றியாக கொண்டாடுறது. ஏன்னா திராவிட இயக்கம் பெரும்பாலும் அதை வந்து அந்த அந்த முரத்தால் புலியை விரட்டிய சங்ககால அது அந்த பாட்டு தமிழ் இதிலே சங்க இலக்கியத்தில் கிடையாது. ஆனால் முரத்தால் புலி விர புலியை விரட்டிய சங்க பெண்ணின் வீரம் அப்படிலாம் வந்து இந்த சங்க இலக்கியத்தை வந்து நம்முடைய ஒரு பழைய வீரத்தை கொண்டாடக்கூடிய ஒரு ஒரு பெருமிதமாக பார்க்குற ஒரு பார்வை வந்து திராவிட இயக்கத்தில் இருந்தது. ஆனால் அதிலிருந்து விலகி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடதுசாரி இதில் வானமாமலை, கைலாசபதி, சிவத்தம்பி இவங்களாம் வந்து சங்க இலக்கியத்தை ஒரு ஒரு சமூகவியல் கண்ணோட்டத்தில் அல்லது ஒரு வரலாற்று பொருள் முதல்வாத கண்ணோட்டத்தில் சங்ககாலம்ன்றது என்ன, அது ஒரு இனக்குழு வாழ்க்கை முடிந்து ஒரு அரசு என்பது உருவாகிற காலகட்டம் அப்படின்ற கண்ணோட்டத்தில் நிறைய ஆய்வுகள் வந்தது. கைலாசபதி வீரயுக பாடல் என்பதை அவர் ஒரு புதிய திறப்பாக சங்க இலக்கியத்தை பற்றி முக்கியமாக எழுதினார். அது கிரேக்க வீரயுக பாடல்களோட எப்படி தொடர்பு இருக்குது, ஒரு வாய்மொழி மூலம் எப்படி வந்து கிரேக்க ஹோமருடைய இலியட் ஒடி ஒடிசிக்கு ஒரு யுகோஸ்லேவியா நாட்டு வாய்மொழி பாடல்கள் மூலமாக இருந்தது போல சங்க பாடல்களும் புறப்பாடல்கள் ஒரு வாய்மொழி மரபிலிருந்து உருவன உருவாயின என்பதை அவர் எழுதினார். அப்புறம் சிவத்தம்பியினுடைய பல கட்டுரைகள், சங்க இலக்கியம் மீள்பிரிதலை நோக்கின தொகுப்பு வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு முக்கியமான வானமாமலையுடைய சில கட்டுரைகள். அப்புறம் பண்டை தமிழர் வாழ்வும் வழிபாடும் கைலாசபதி, இதெல்லாம் வந்து ஒரு சங்க இலக்கியத்தை வந்து ஒரு பொற்காலம், அது வந்து நம்முடைய பழைய பெருமிதம், அதிலிருந்து விலகி ஒரு அறிவியல் அடிப்படையில் சங்க இலக்கியத்தை ஒரு சமூகவியல் தளத்தில் பார்க்கக்கூடிய ஒரு பார்வையை முன்வைத்தன. அதுக்கப்புறம் அந்த மு ராகவையங்கார், நா சுப்புரெட்டியார் இவங்களுடைய இதெல்லாம் வந்து ஒரு மரபான பார்வை. சங்க இலக்கியம்ன்றது அது வந்து ஒரு திணை, கூற்று, இப்படியான ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்குள்ளே இருந்து கொண்டு அந்த பிரதியை விட்டு விலகாமல் பிரதிக்குள் இருந்து அதனுடைய சொந்த சொல்லாடல்களிலே பேசுறது, அந்த அந்த கலைச்சொல்லே விவாதம் பண்ணுறது, வரைவு கடாயது, அப்புறம் வந்து பொழுது கண்டு இறங்கியது, இப்படி அந்த சங்க இலக்கியத்தை அதனுடைய உரையாசிரியர்கள் அதனுடைய திணைக்கூற்று விளக்கங்களுக்குள் இருந்து அதனை விளக்கக்கூடிய ஒரு முறைமை என்பதும் மரபான தமிழ் ஆசிரியர்களுக்கு, தமிழ் அறிஞர்களிடம் இருந்தது. இப்போ நீங்கள் மு ராகவையங்காரோ அல்லது நா சுப்புரெட்டியார் இதெல்லாம் வாசி பார்த்தீங்கன்னா மூலத்திலிருந்து விலகாமல் மூலத்திற்குள் இருந்தே ஒரு சொல்லாடலை நிகழ்த்துவது. ஆனால் நண்பர் முருகேச பாண்டியனுடைய வந்து அவர் முதன் முதலாக வந்து அந்த பிரதிக்குள்ளிருந்து வெளியேறுறார். பிரதியிலிருந்து வெளியேறி விலகி வாசிக்கிறது, அதுக்குள்ளே இருந்து அதனுடைய சொந்த சொல்லாடல்களுக்குள் பேசாமல் ஒரு பொது மொழியில் பேசுவது, எல்லோருக்கும் தெரிந்த மொழியில் சங்க இலக்கியத்தை பேசுவது, அப்படியான ஒரு பேச்சாகத்தான் இந்த கட்டுரைகள் முழுக்க இதில் இருக்கு. எல்லாருக்கும் நீங்கள் வாசிச்சா புரியும். சங்க இலக்கியம் ஏதோ ஒரு எம்ஏ தமிழ் படித்தவர் தான் அதை வாசிக்க முடியும் அப்படின்ற பார்வை வேற. ஏன்னா நீங்கள் வந்து சங்க இலக்கியம் வந்து நீங்கள் பொதுவாக நீங்கள் தமிழ் பாடத்திலே பார்த்தீங்கன்னா பிஏ தமிழ் படிக்கும்போது மூன்றாம் ஆண்டில் தான் அதை வைப்பாங்க. ஏன்னா அது ரொம்ப சிரமமானது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நீங்கள் எம்ஏ படிச்சீங்கன்னா நாலாவது செமஸ்டரில் வைப்பாங்க, ஏன்னா கடைசியாக படிக்க வேண்டிய பாடம்னு சொல்லி. அப்போ வந்து அது ஒரு புலமை மரபில் ஒரு கடைசியாக வாசிக்க வேண்டிய பணுவல் இந்த சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் திண்ணை படிப்பு இருந்த காலகட்டத்தில் கடைசியாக எந்த பிரதி படிப்பாங்கன்னா அதிவீர ராம பாண்டியருடைய நைசதத்தை படிப்பாங்கன்னு நான் ஒரு இடத்துல படித்தேன். அது வந்து ரொம்ப அணிகள், சொல்லணிகள், பொருளணிகள் நிறைந்தது. அது கடைசியாக படிக்க வேண்டிய டெக்ஸ்ட்ன்ற மாதிரி. ஆக அப்படி கருதப்பட்டதை வந்து அவர் முதல் லெகுவாக உடைக்கிறார். உடைச்சிட்டு இப்போ தலைவன் தலைவி கூற்று இதெல்லாம் விலகி நின்று ஒரு நவீன வாசிப்புக்குள்ள இப்போ இன்னைக்கு வந்து நம்ம மையம், விளிம்பு, சுயம், மற்றமை இதெல்லாம் வந்து ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ஷனில் நம்ம வந்து பார்க்குறோம். அப்புறம் அந்த அடிப்படையில் இப்போ பெண்ணியம் என்னது என்ன தொண்ணூறுகளுக்கு பிறகு பெண்ணியம் ஒரு மிக முக்கியமான திறனாய்வு முறையாக வந்துருச்சு. அப்படியான காலகட்டத்தில் இவர் அப்படி ஒரு இந்த சங்க இலக்கியம் என்ற பிரதியை அதனுடைய சொந்த சொல்லாடல்களிலிருந்து விலகி ஒரு நவீன வாசிப்புக்கான ஒரு திறப்பை இதில் ஏற்படுத்தியிருக்கிறார். இப்போ உதாரணமாக இதில் மறுவாசிப்பில் செவ்வியல் இலக்கியங்கள்லாம் முதல் கட்டுரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் பாலியல், ஆண் பெண் உறவு நிலை. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கட்டுரை எழுதப்பட்டிருக்குன்னா நிச்சயமா தமிழில் கிடையாது. ஏன்னா நீங்கள் இந்த பெண்ணியத்தில் வந்து செக்ஸுவாலிட்டி, பாலிட்டிக்ஸ் ஆஃப் செக்ஸுவாலிட்டி, பாலியல் அரசியல் அப்படின்றது ஒரு நவீன வாசிப்பு. நீங்கள் பிரெஞ்சு பெண்ணியம்லாம் வந்த பிறகு இந்த பாலின அடிப்படையில் ஆண் பெண் ஒடுக்குதல் இருக்குது அப்படின்றத அவங்க விரிவாக எழுதுனாங்க. இப்போ Simone de Beauvoir second sex, இரண்டாம் பாலினம், அதுபோல் ஹெலன் செக்ஸ், இவங்கெல்லாம் வந்து அந்த திறனாய்வுக்குள்ளே வந்த பிறகு பாலியல் அடிப்படையில் ஒரு அதிகாரம் எப்படி செயல்படுகிறது, ஆண் பெண் என்கிற பாலின வேறுபாடு, ஜெண்டர் டிஸ்கிரி டிஸ்கிரிமினேஷன், ஆண் என்பது முதல் பால், பெண் என்பது இரண்டாம் பால், ஆணுக்கு ஆணுடைய அதிகாரத்துக்கு கீழ் தான் பெண் இருக்கிறாள், இந்த மாதிரியான ஒரு வாசிப்புக்குள் இருந்து அவர் சங்க இலக்கிய பிரதியை அணுகுகிறார். அப்ப தலைவன் தலைவி அப்படின்ற அந்த ஒரு இலக்கிய புனைவை, ஒரு நாடக வழக்கை அவர் யதார்த்தமாக உடைச்சி அதுக்குள்ள ஒரு ஆண் பெண் உறவு நிலை, பாலியல் உறவு நிலை எப்படி இருக்கு அதை வந்து அவர் வெளிப்படையாக பேசுகிறார். எப்படி வந்து ஒரு பெண் வந்து காமத்தை சொல்ல முடியுமா சங்க இலக்கியத்தில்? வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்களா? இது இப்படி வந்து சில கேள்விகளை வந்து அவர் கேட்கிறார். ஏன் வந்து பெண் வந்து ஒரு காத்திருக்க, எப்பவுமே ஆணுக்காக காத்திருக்கணும், ஆண் வந்து ஏன் பிரிஞ்சு போகிறான், பொருள்வையின் போகிறான், போர்வையின் போகிறான், பெண் வந்து ஏன் தொடர்ந்து அந்த ஆணுக்காக காத்திருக்க வேண்டும் என்ற ஒரு நிலை ஏன் அந்த பாடலில் வைக்கப்படுது அப்படின்றத அவர் திரும்ப திரும்ப இப்படியான சில கேள்விகளை எழுப்பி இந்த சங்க இலக்கியத்திற்குள் வந்து இந்த பாடலுக்குள்ள வீரம், காதல் இந்த ரெண்டும் ஏன் கொண்டாடப்படுது? ஏன்னா அதை வச்சு இப்போ அற்றை நாள் காதலும் வீரம்னு அறவாணன் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்துக்குள் இப்படியான கேள்வி இல்லை. அப்போ அவர் வந்து ஏன் வந்து காதலையும் வீரத்தையும் பேசணும் அப்படின்னா, இனக்குழு சமூகத்தில் போர் கொண்டாடப்படுவது, ஒரு அரசு உருவாகுவது, அப்போ போரு போருக்காக அந்த போரை கொண்டாடுறாங்க, போரை வரவேற்கிற அடுத்த சமூக மாற்றம், எல்லையை கைப்பற்றுறது அப்படின்றது. காதல் ஏன் கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னா, இந்த ஒரு இனக்குழு வாழ்க்கை முடிந்து குடும்பம் என்ற அமைப்பு உருவான பிறகு குடும்பம் என்ற ஒரு நிறுவனத்தை தக்க வைப்பதற்கு ஒருவனுக்கு ஒருத்தி வீட்டில் தலைவனுக்காக அந்த பெண் காத்திருக்கிறது. அப்ப ஆணுக்காக ஒரு பெண் உடல் தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றார். ஆக அப்படி ஆண் நிலத்தையும் பெண் உடலையும் துய்ப்பதற்காகத்தான் இந்த சங்க பாடல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன அப்படின்னு ஒரு புதிய விமர்சனத்தை அவர் வைக்கிறார். அது இந்த விமர்சனம் அதுக்கு முன்னாடி இல்லை. அப்ப ஒரு சமூக இனக்குழு வாழ்க்கை முடிந்து இதெல்லாம் நம்ம பேசினாலும் கூட பாடலினுடைய உணர்வு நிலை சாராம்சம் என்பது நிலத்தையும் இந்த பெண் உடலையும் துய்ப்பது அல்லது ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு ஆணாதிக்க மனோபாவத்தின் வெளிப்பாடாகத்தான் சங்க இலக்கியம் இருக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் அதே நேரத்தில் பெண்கள் சுதந்திரமாக ஆண்களை காதலிப்பதற்கான ஒரு சுதந்திரம் இருந்தது, ஒரு பாலியல் சுதந்திரம் இருந்தது. யாரோடும் திருமணம் செய்து கொள்ளலாம், வீட்டில் எதிர்ப்பிருந்தால் உடன்போக்கு போகலாம், இப்படியான ஒரு பெண்ணுக்கான சுதந்திரம் அந்த பழைய தாய்வழி சமூகத்தின் தொடர்ச்சியில் இருந்தது என்பதையும் அவர் பதிவு செய்கிறார். ஏன்னா சங்க இலக்கியம் வந்து ஒரு காலகட்டம் கிடையாது, அது ஒரு நானூறு ஆண்டு கால இடைவெளியில தூக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு ஒரு அரசு கால குடும்பத்திற்கு கட்டுப்பட்ட ஒரு அடக்குமுறைக்கு உள்ளான பெண்ணின் குரலும் இருக்கும். தாய்வழி சமூகத்தில் எல்லையை மீறி போகக்கூடிய ஒரு பெண்ணின் சுதந்திரத்தை நாம் பார்க்கிறோம். ஆக சங்க இலக்கியத்தில் இப்படி பெண்கள் சுதந்திரமாக பேச, காமத்தை பற்றி எப்படி ஒரு சுதந்திரமான பேச்சு இருக்கு, அவங்க உடலை பற்றி அவங்க பேசுறாங்க. இப்ப லூசி எரிகரே சொல்றார், நீ உன்னை எழுது, உன் உடலை எழுது, பிரெஞ்சு பெண்ணியவாதி. அப்ப நீங்க சங்க இலக்கியத்தில் பெண்கள் அவர்களுடைய உடலை எழுதியிருக்கிறார்களா அப்படின்னா வெளிப்படையா வந்து அந்த பெண் உறுப்புகளை பற்றி, முளையை பற்றி, யோனியை பற்றிலாம் பேச்சு அல்குல் இதெல்லாம் இருக்கு வெளிப்படையா. காமம் வந்து என்னை தீயா சுடுது அப்படின்னு வெளிப்படையா பெண்கள் பேசுறாங்க. அப்ப ஒரு பக்கம் ஆணாதிக்கம் ஆணதிகாரம் இருந்தாலும் கூட காமத்தை கொண்டாடக்கூடிய, பாலியல் சுதந்திரத்தை கொண்டாடக்கூடிய ஒரு பெண் மனநிலை சங்க இலக்கியத்தில் பதிவாகி இருக்கிறது அப்படின்றத அவர் சொல்றார். இப்ப குறிப்பா ஔவையாருடைய பாட்டு, முட்டுவன் கொள் தாக்குவன் கொள், ஓ ஆ என்று அலறுவன் கொள் அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கா, ரொம்ப முக்கியமான பாட்டு. காதலன் பிரிஞ்சு போயிட்டான், இவளுக்கு வந்து வருத்தம், ரொம்ப அதிகமான வருத்தம் இருக்கு. ஆனா எல்லாரும் நிம்மதியா தூங்கிட்டு, நீங்க எப்படிடா தூங்கிட்டு இருப்பீங்கன்னு அந்த அந்த பெண்ணு கேட்கிற மாதிரி, நான் போய் செவத்துல முட்டிக்கிறதா, அல்லது கட்டை எடுத்து உங்களை எல்லாம் சாத்துறதா, அல்லது ஐயோயோ அப்பான்னு கத்துறதா, இந்த காத்து சுத்தி அடிக்கிற காத்து வந்து என்னை வந்து பாடா படுத்துது என்னுடைய காமத்தை. ஆனா இந்த உயவு நோய் அஞ்சாது துஞ்சும் ஊருக்கே, ஊர்க்காரங்க என்னுடைய காதலை பற்றி தெரியாம இப்படி தூங்கிட்டு இருக்காங்களே, இது சரியான இப்படியான ஒரு பாட்டு. ஆக வந்து அதே மாதிரி தலைவனோட முயங்குகிறது, அவன் வந்து அது கனவுல கனவுல நான் பா திடீர்னு ஒரு தலைவி வந்து தலைவனோட சேர்ந்து இருக்கிற மாதிரி பார்க்குறா, அப்புறம் பார்த்தா அது கனவுன்னு போயிடுச்சுன்றது. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா தலைவனோட இன்பமா இருக்கிற பாடல், இந்த பொழுது விடிஞ்சிருச்சே, இந்த வைகறை வந்து வாள் மாதிரி எங்களுடைய காதலை அறுத்து விட்டதே. இப்படி வந்து சுதந்திரமா வந்து பெண் வந்து தன்னுடைய உடலை காமத்தை இப்படியாக பேசுகிற பேச்செல்லாம் அதில் இருக்கு. ஆனால் இந்த விதமான இதை வந்து சங்க இலக்கிய பல புலவர்கள் எழுதியிருப்பாங்க. ஆனால் இப்படியான ஒரு திறந்த பேச்சாக அது இல்லை, வெளிப்படையாக உடைச்சு விட்டுறார். அப்போ வந்து ஒரு நம்ம டீகன்ஸ்ட்ரக்ஷனில் கட்ட விழுப்புல இதெல்லாம் இப்படி சொல்லலாமா, இப்படிலாம் எழுதலாமா இல்லாமல் வெளிப்படையாக சில கேள்விகளை எழுப்பி அவர் சொல்கிறார். அப்புறம் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வகையில் ஆணாதிக்கம் இதெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு நாற்பத்தோரு பெண் புலவர்கள் சங்க இலக்கியத்தில் இருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் விடுபட்டிருக்கலாம், அவரே சொல்றார். நூற்றுக்கணக்கான புலவர்கள் எழுதியிருக்கலாம், ஆனால் தொகுப்புக்குள் ஒரு அரசியல் இருக்கிறது. ஏன்னா சங்க இலக்கியம் எழுதப்பட்ட காலம் வேற, தூக்கப்பட்ட காலம் வேற.
எப்போ நீதி நூல் தொகுத்தாங்களோ அப்போ தான் சங்க இலக்கியம் தொகுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் பதினெண் மேல் கணக்கு, பதினெண் கீழ்கணக்கு. அப்போ தொகுக்கப்பட்ட காலத்தில் தொகுப்பவனுடைய அரசியல், ஒரு நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான பெண்கள் கூட இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. அப்போ தமிழ் சமூகத்தில் கல்வி அறிவு பெற்று ஒரு புலமை மிக்க ஒரு பெண் கூட்டம் இருந்திருக்கிறது. அதனால தான் இவ்வளோ நாற்பத்தாறு நாற்பத்தோரு பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றார். அப்போ இப்படி இந்த ஒரு பக்கம் ஆணாதிக்கம், ஆணுக்கு கீழடங்கிய பெண்ணுடலை பெண்ணுடலை தயாரிப்பது போன்ற ஒரு பாடல்கள் புனைவுகள் இருந்தாலும் கூட பெண் பேச்சு அப்படின்றது சங்க இலக்கியத்தில் ஓங்கி ஒலிக்கிறது அப்படின்றத சொல்றார். அதுக்கப்புறம் இதில் இன்னொரு கட்டுரை வந்து பார்த்தீங்கன்னா பெண் மொழி. இப்போ ஆண் மொழி பெண் மொழி இருக்கா? நம்ம என்ன எல்லாரும் தமிழ் மொழி தானே பேசுகிறோம், இதில் என்ன ஆண் மொழி பெண் மொழி? அப்போ மொழிக்குள் எப்படி அதிகாரம் செயல்படுது, இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பக்தின் கூட ரொம்ப பேசுவார். நீங்கள் ருஷ்ய மொழியியல் அறிஞர் பக்தின் வந்து மொழிக்குள் செயல்படக்கூடிய அதிகாரம் அதை பற்றி விரிவாக பேசுகிறார். அது மாதிரி இந்த மொழிக்குள்ள வந்து ஆணுக்கான சொற்கள் பெண்ணுக்கான சொற்கள் இருக்கு. இப்போ விதவைன்னு சொல்கிறோம், விதவைன்னு ஒரு சொல் இருக்கா? ஓடுகாலின்னு சொல்கிறோம், ஓடுகாலன்னு ஒரு சொல் இருக்கா? அடிக்கடி முருகேசபாண்டியன் பேசுவார். அப்போ மொழிக்குள் வந்து எப்படி ஒரு ஆணாதிக்க மொழியாக இருக்கிறது. ஆனால் சங்க பிரதிக்குள்ள இந்த ஆண் பேச்சையும் பெண் பேச்சையும் வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி அவர் கேட்கிறார். அப்படி கேட்டுட்டு கையறு நிலை பாடல்கள், கையறு நிலைன்னா உங்களுக்கு தெரியும், யாராவது இறந்த பிறகு அதை பற்றி பாடுறது, தமக்கு நெருக்கமானவர்கள் கிட்டத்தட்ட ஒப்பாரி மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படி பாடுறதுல ஒரு ஆண் பாடுறதுக்கும் பெண் பாடுறதுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும்னா முடியும்னு அவர் சொல்றார். ஏன்னா பெண்கள் பெண்கள் எழுதிய கையறு நிலை பாடல்களில் அது ரொம்ப எளிமையாக இருக்கு. திரும்ப திரும்ப சொற்களை, ஒரு குறிப்பிட்ட சொற்களை அடுக்கி சொல்றது இருக்கு. நீங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒப்பாரி பாடலில் திரும்ப திரும்ப ஒரே இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க வாய்மொழி பாடலில். ஏன் ராசாவே என் கண்ணே, இப்படி திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப சொல்றது. அப்போ அது மாதிரி இந்த பாரி மகளிர் பாடிய பாடல், ஔவையார் பாடிய பாடல், இப்படியான அந்த கையறு நிலை பாடல்களில் பெண்ணுக்கான மொழின்றது இருக்கா, அப்படி இருக்குன்றதை அவர் வந்து நிரூபிக்கிறார். ஒரு ஆண் ஒரு இரங்கலை பாடுவதற்கும் ஒரு பெண் ஒரு இரங்கலை பாடுவதற்கும் மொழி நடை, அதனுடைய எடுத்துரைப்பில் நரேஷன் எப்படி விவரிக்கிறான், வர்ணிக்கிறான், இந்த விவரணை முறையில் வேறுபாடு இருப்பதை அவர் வந்து ஒரு கட்டுரையில மிக துல்லியமாக காட்டுறார். நிறைய கட்டுரைகள் இருக்கு. இன்னும் நான் ஒரு சில செய்திகளை மட்டும் நான் சொல்லி, ஏன்னா நான் அடுத்து நிறைய பேர் பேசணும். அப்புறம் வந்து இதில் இந்த பாணர், இந்த இவங்க இனக்குழு தலைவர்களுக்கும் பாணருக்குமான உறவை பற்றி ஒரு ஒரு நல்ல கட்டுரை இருக்குதுல. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாணர்கள் புலவர்கள் இவங்க வந்து யாருக்கு ஆதரவாக இருந்தாங்க? நீங்கள் இப்போ சங்க இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து கடையேழு வள்ளல்கள், அதியமான் முதலான ஒரு சீரூர் மன்னர்கள், இனக்குழு தலைவர்கள், இன்னொரு பக்கம் மூவேந்தர்கள். இப்போ இந்த புலவர்கள் யாருக்கு ஆதரவாக இருந்தார்கள் அப்படின்றத வந்து அவர் வாதம் பண்றார். பண்ணி முக்கியமாக அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பாணர் மரபிலிருந்து வந்த புலவர்கள் பெரிதும் இனக்குழு தலைவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஏன்னா அவன் வந்தவனே எல்லாத்தையும் கொடுக்குறான். அவர்கள் பாணர்களையோ புலவர்களையோ தங்களுக்குள் ஒருவராக அடையாளப்படுத்துகிறார்கள். புலவன் பாணன் வந்துட்டானா கல் வாங்குறதுக்கு காசு இல்லைன்னா தன்னுடைய வாளை கொண்டு போய் வச்சு அடமானம் வச்சுட்டு இதை வச்சுக்கப்பா கொஞ்சம் கல்லை ஊத்து அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையை பார்க்குறோம். ஆக அந்த புலவர்கள் வந்து மூவேந்தர்கள் வந்தால் கூட எங்களுக்கு பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு பாட்டு இருக்கு. அவர்களை இந்த இனக்குழு தலைவர்களை ஒரு அரசனாக உருவகித்து பாடக்கூடிய பாடலும் இருக்கு. இப்படி இந்த இனக்குழு தலைவர்களுக்கும் பாணர்கள் புலவர்களுக்குமான உறவு எப்படி ஒரு இனக்குழு மரபினுடைய தொடர்ச்சியாக இருக்கிறது என்பதை சொல்றார். அதே மாதிரி சமயம் பற்றிய கட்டுரையிலையும் சங்க காலத்தில் இருந்த சமயம், நம்பிக்கை, சடங்குகள் இதை பற்றி ரெண்டு மூணு கட்டுரைகள் இருக்கு. அதுலேயும் அவர் வந்து அடிப்படையாக வந்து ஒரு தொல்குடி சமய சமயத்தினுடைய எச்சங்கள் தான் சங்க இலக்கியத்தில் அதிகமாக இருக்கு. சிவன், வைதீகம் போன்ற பார்ப்பனியம், வேதம், வேள்வி இது மாதிரியான பேச்சுக்கள் இருந்தாலும் கூட அதற்கு மாறாக முருகனை, அனங்கனை, சூரர மகளிரை, மரங்களை, நடுகள் வழிபாடு இது மாதிரி நம்முடைய தமிழருடைய தொல் சமய எச்சங்கள் வந்து தான் சங்க இலக்கியத்தில் அதிக அதிகமாக இருக்கிறது. ஆனால் அவற்றுக்கிடையே வைதீகத்தை பற்றிய பேச்சும் சமண பௌத்தர்களுடைய அவைதீக பேச்சும் அவற்றுக்குள் இடையில் வருகிறது. ஆனாலும் ஆனால் அவையெல்லாம் மங்கலாக இருக்கின்றன. இது தொல் சமய எச்சம், தாய்வழி சமூக மரபு அல்லது ஒரு இனக்குழு வாழ்வினுடைய சமய சடங்குகள் என்பவை மேலோங்கி இருக்கிறது என்பதை அவர் அந்த அந்த இதில் சொல்கிறார். அதுக்கப்புறம் சில கட்டுரைகள் வந்து உங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தலாம். இப்போ உதாரணமாக திருக்குறளை பற்றிய ஒரு கட்டுரை, அதை அதை நீங்கள் வாசிங்கன்னா நம்ம திருவள்ளுவரை பற்றி ஒரு முக்கியமான இது வச்சிருக்கிறோம், அதை வந்து அவர் ஒரு கட்டுரைக்கிறார். ஆக இப்படி இந்த நூல்களில் வந்து அதே மாதிரி இன்னொரு புத்தகம், அதை நான் விரிவாக பேசலை, பழந்தமிழ் இலக்கியத்தில் விளிம்பு நிலையினர், அதை நீங்கள் வாசிக்கணும். அப்போ இந்த புத்தகங்களில் வந்து சங்க இலக்கிய பிரதியை அதை ஒரு ஒரு இலக்கிய வரம்புக்குள் இருந்து ஆராயக்கூடிய நிலையிலிருந்து விலகி அதை வந்து ஒரு சா ஒரு ஒரு எளிய மனிதனின் சாதாரண மனிதனுடைய வாசிப்புக்கு அவர் கொண்டு வருகிறார். அந்த வாசிப்பு என்பது ஒரு பின்னை நவீனத்துவம் சார்ந்தும் பின்னை அமைப்பியல் சார்ந்தும் பெண்ணியம் சார்ந்தும் ஒரு புதிய வாசிப்புகளை இந்த நூல் ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே அந்த வகையில் இது ஒரு சங்க இலக்கியத்தை ஒரு புதிய கண்ணோட்டத்தோடு வாசிக்கக்கூடிய ஒரு முறைமையை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். தொடர்ந்து அந்த அடிப்படையில் நாம் பயணம் செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.